திகா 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 திகா.
திகோ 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 திகோ.
வானத்தை என் கையில பிடிச்ச அந்த குடு நான் வலிச்சு காட்டுறான்.
சாம்பார் ஆப்பு.
எங்கிருந்து வந்தா பாடுறாமா? நான் போய் வானத்தை புஷ்ணன் கொடுப்பனா? என்னடா டேய், யானை மாலை விற்கிறாங்க, வானத்தை புஷ்ணன் கொடுக்குற.
சாமி, இந்த வித்தை விட பெரிய வித்தை ஒண்ணு இருக்குது.
என்ன வித்த?
ஆ, தண்ணி மேல நடக்கிறான்.
தண்ணி மேல மாமா இன்னைக்கு தண்ணி மேல.
ஆ ஆ சாமி, பொய் இல்லை ஒண்ணு இல்லை, உண்மைதான் சொல்றான்.
ம், இதுவும் வானது மாரி கதை விட்டுற போறேன்.
அப்படிலாம் கிடையாது
ஆ ஆ.
கதை விட்டுனா பலாறு பலாறு உயும்.
சாமி. இதுல எந்த நான் என்ன தப்பு பண்ணுனா நீ என்ன அடிக்க தேவையில்ல சாமி, அங்கிருந்து எனக்கு தண்டனை கொடுக்கலாம்.
இங்க இருந்தாவா?
ஆ ஆமா சாமி,
இங்க இருந்தா என்ன அப்புறம் எப்படி அப்படி தன்னோட அது
என்னை வந்து கிட்ட வந்து அடிக்க தேவையில்ல, அங்கிருந்தே தண்டனை கொடுக்கலாம்.
எப்படி?
அப்படியே பிஎம் ஒண்ணு என் மூஞ்ச துப்பு சாமி. இது விட தண்டனை வேற என்ன தண்டனை கிடைக்குது?
பி பிஎம் ஒண்ணு, அது நான் ஒண்ணு அவன் மூஞ்சில துப்ப மாட்டான்.
நான் தண்ணி மேல நடக்கிறான், நல்லா உத்து பாரு சாமி.
இப்ப நீ நடக்கிற தண்ணி மேல
ஆம் ஓம் கரும்பிடி காஜாம்பிடி துண்டுபிடி.
ஏய்
கரிப்பிடி காஞ்சா பிடி துண்டி பிடி
ஆ நம்பில் மந்திரம் மந்திரம்.
எது துண்டி பிடி இல்லாமடா?
ஓம் பட்டாணியா உடச்ச கலவையா.
ஏய், பட்டாணியை உடச்சல விடு,
ஓம் எனக்குன்னா தெரியும் ஆயிரா தெரியும், எனக்குன்னா தெரியும் ஆயிரா தெரியும். ஓம்
தலையை சீவிட்டு பாரு, மொத்தமா தெரியும்.
ஆ சாமி மந்திரம் மந்திரம். தண்ணி மேல இப்ப நடக்கிறான் பாரு.
இப்ப நீ நடக்கிற
திகா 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 திகா. எப்படி தண்ணி மேல நடந்ததோ?
இந்த மாதிரி ஒருத்தன் நடக்க முடியுமா? ஒயின் ஷாப்புக்காரன் கூட அப்படி நடக்க மாட்டான்டா.
ஆமா சார்.
அந்த பாடுறா தண்ணி மேல. ஏய், உனக்கு இன்னைக்கு சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாடா, எடுத்து போடா.
ஏய் ஏய், இங்க பாருடா, நான் கூட என்னமோ நினைச்சேன்,
ஆ
ஆமா,
வர புத்தி அரை புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, நான் அப்படி நினைச்சேன். ஆனா இவனுக்கு இருக்குதுடா.
எப்படி எப்படி நாங்க மச்சான்?
ஆ சாமி, இதை விட முக்கியமான மந்திரம் ஒண்ணு இருக்குது நம்ம கிட்ட.
ஆ ஆ.
என்ன பண்றா?
ஓடு ஓடு எலுமிச்சை மரம் ஒண்ணு எடுத்துட்டு வா, ஓடு ஓடு.
ரெடியாகி.
வேற வச்சுக்கிறியா?
ஆமா,
ஆ சாமி, அது சொம்பு கொஞ்சம் போடு.
அவன் அவன் ரொம்ப போறவன் தான்.
நீ சொம்பு போடு சாமி, கையில வச்சுக்கோ சாமி.
ஐ.
இப்போ இந்த ஏம்பூலி செம்பரம்,
ஏய், எலுமிச்சமாடா.
ஆ எலுமிச்சம்பழம், அது மேல இந்த சொம்பு போட்டு கவுத்துறான்.
இது இத
நீ கவுத்துறான், கவுத்துட்டியா? கொஞ்சம் இறங்கி வா சாமி. இப்போ அந்த சொம்புல கைப்படாத உள்ளகிற எலுமிச்சம்பழம் என் கைக்கு வருது.
ஏய், இந்த
ஆ சாமி, என் வாயில பீ வராது,
வாய பீ வராதுப்பா, மூக்கால வரும்.
ஆ என் வாயில பொய் வராதோ.
பொய் வராத கவியாச்சியா?
ஆ
உன் வாயாலடா பீ வராத.
இப்போ அந்த சொம்புல கைப்படாம எலுமிச்சம்பழம் என் கைக்கு வருது.
நீ சொம்பு எடுப்பியா?
நான் சொம்பு போடுவேன் சாமி.
சொம்பு.
அது ரொம்ப கீழே போடுவேன், உன் வாயில என் விளக்கண்ணி ஊத்தும்.
ஏய் என்னடா பண்ணுவ?
இப்போ அதுல கைப்படாத எலுமிச்சம்பழம் கைக்கு வருது.
இது எத்தனை நாள் உண்மை?
எதுக்கு
சொம்பு
சாமி கம்மி சாமி உதவாங்க அதை காலைல. சாமி இப்ப அந்த கைப்படாத எலுமிச்சம்பழம் கைக்கு வருது.
கைப்படாத.
ம் ம் திக்கா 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 திக்கா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சாமி
ஏய் நான் பைத்தியக்காரன்டா, நான் மென்டல்டா நான். டேய்
பொம்பளை கைப்படாது
பைத்தியக்காரனே நினைச்சுக்கிறல.
ஏய் ஏய் நான் பைத்திய ஏய் பஸ் வர போறேன், அப்படியே பஸ் ஏறி போறேன்.
பையன் பையன் கைக்கு வந்துச்சு. எப்படி சாமி நம்ம வித்த?
ஏய் உன் வித்த எவனுடா வரான்?
ஆமா சாமி.
நீ கம்பெனிகளை மொத்தமே மொட்டை அடிச்சு போறான்னு வா.
ஏய் இன்னமும் எங்களை பைத்தியக்காரனே நினைச்சுக்கிறேன்.
ஆ சாமி, நம்ம என்ன பைத்தியக்கார குடும்பத்தை சேர்ந்தவன் நினைச்சுன்னு ம் சரி சரி.
உன்னை நினைச்சுக்கிறேன் நீ. ஆ
ஆமா, நம்ம ஊர்ல யாரோ பயிர வாங்குறாருமே, பயிர.
ஆ.